ஸோ சோஃபாலாம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ மேலே இருக்கிற கவரெல்லாம் எடுத்தாச்சு. அண்ட் நம்ம தங்கச்சி சீரை பார்த்தீங்கன்னா, இது என்னடா குட்டி பையாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இதுக்குள்ளே பாத்திரம் இருக்குது. அண்ட் இது அண்டா, விளக்கெல்லாம் நிறையா இருக்குது. ஜாமான்லாம் வாங்க இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஏதோ தண்ணி கேன்லாம் இல்லை. அண்ட் அப்புறம் இந்த இந்த ஒரு பை இருக்குது. ஸோ இதை தான் மஞ்சுவோட சீரு. இது வந்து நம்மளோட கிஃப்ட், not சீர். நம்ம சீருன்னு சொல்லக்கூடாது, கிஃப்ட்டு. நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
முடியாதுன்னா முடியாது. நான் சொல்றது கேட்கல.
நீ பெரிய மண்மனை குஞ்சு போங்க. சோஃபா பழம் எல்லாம் வாங்கியாச்சு. தான் மஞ்சு வந்து வாங்கியிருக்கிறாங்க. என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அங்கே போய் பார்ப்போம். என்னடி கட்டிலையும் சோஃபாவையும் ஏற்றியாச்சு. கட்டில் தான் சரி வெயிட்டாக இருக்குது. நல்லபடியாக ஏற்றியாச்சு. இந்த ஒரு கார்னர், இந்த ஒரு கார்னர், இந்த தட்டு ஜாமான்லாம் நம்ம காரில் ஏறும். இப்போ என்ன உங்கள் அண்ணனுக்காக இவ்வளோ சீர் வாங்கியிருக்கீங்களா?
எல்லாத்தையும் வாங்கியிருக்கோம். இன்னும் வந்து ஸ்வீட்ஸ் வாங்க மறந்துட்டோம், காய்கறி வாங்க மறந்துட்டோம்.
ஓகே,
இப்போ நெக்ஸ்ட்டுக்கு நான் என் கணவரை அனுப்பிச்சி விடணும். முதல்ல நாங்கள் தான் போய் வாங்கினோம். பட் மறந்துட்டு ஓடியாண்டோம்.
மறந்தாச்சு, டென்ஷனில் மறந்தாச்சு.
தம்பியை விட்டுட்டு போன பதட்டத்திலே ஓடியாண்டோம்.
இதெல்லாம் என்னென்ன ஜாமான் எங்களுக்கே தெரியலை.
தெரியாது உங்களுக்கு
நாங்கள் இவ்வளோ நாள் வந்தோம், இந்த இந்த பெட்டியை திறந்து இதை இதை திறந்து கூட பார்க்கல. அந்த டயத்தில் ச ஆமாம் பார்த்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா கண்ணு வச்சுருவீங்க. சர்ப்ரைஸாக அங்கே போய் பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இப்போ என்ன இந்த கோலத்தில் இருக்கேன்னு பார்ப்பீங்க. எல்லாமே நீ போய் தான் அப்டேட்
அங்கே போய் ரூம் எடுத்திருக்கோம். அதில் போய் ரெடி ஆகிட்டு டக்கு சட்டு புட்டுன்னு கிளம்பிடுவோம்.
ரெடி ஆகிட்டு தான் போகணும்.
நம்ம ம் தான் கிளம்பிடலாம்.
ஆமாம், டூ செகண்ட்ஸ் தான். டக்கு டக்குன்னு பின்ன வச்சு டக்கு டக்குன்னு போயிடுவோம்.
சரி, அந்த இதில் அத்தை ஏதோ சொன்னாங்களே, அதில் தேங்காய் பை வச்சு அதில் காசு வைக்கணுமாமே.
ஆ, காசு வச்சு அது எவ்வளோ வைக்கலாம்?
எத்தனை ரூபா காசு வைப்பீங்க?
ஒரு ஐயாயிரம் வைக்கலாம். அண்ணனுக்கா பத்தாயிரம்.
பத்தாயிரரூவா வைங்க. அப்போ தான் எங்கள் பால் காய்ச்சிக்கும் பத்தாயிரரூவா கிடைக்கும்.
ஓகே, நல்லா விவரமா இருக்கிறீங்க எல்லாரும். ரோட்ல ஐநூற்றி ஒன்று அதை வச்சிடலாம்.
ஓஹோ,
இப்போ தட்டு ஜாமான் வாங்கிட்டு எல்லாத்தையும் அங்கே போய் பார்க்கலாம்.
ம் ஓகே.